எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் நீண்ட காலமாக பயோஃப்ளாக் முறையை பயன்படுத்தி மீன் வளர்ப்பு செய்யணும் மற்றும் பண்ணைக்குட்டை முறையை பயன்படுத்தி மீன் வளர்ப்பு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மத்திய மற்றும் மாநில அரசுகள் வழங்கும் அரசு மானியங்களை பயன்படுத்தி எவ்வாறு இலவசமாக மீன் வளர்ப்பு பண்ணைகள் அமைப்பதை பற்றி முழுமையான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். நான் உங்கள் விக்னேஷ் கிருஷ்ணன் பேசுகிறேன், Meenaazhzhi நிறுவனத்துடைய ஃபவுண்டர் மற்றும் சிஇஓ. எங்களுடைய நிறுவனம் பார்த்தீங்கன்னா தமிழகம் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதும் நூறுக்கும் மேற்பட்ட மீன் பண்ணையாளர்களுக்கு பண்ணைகளை அமைச்சு கொடுத்து எவ்வாறு மீன்களை வளர்ப்பது, அவ்வாறு வளர்ப்பு செய்யப்பட்ட மீன்களை எவ்வாறு விற்பனை செய்வது என்றும் அவர்களுக்கு தேவையான சிறந்த ஆலோசனை கொடுத்து ஒரு தொழில் வாய்ப்பையும் உருவாக்கி தந்துட்டுருக்கோம். இதுபோல் அரசு மானியத்தை பயன்படுத்தி எவ்வாறு மீன் வளர்ப்பு பண்ணைகள் அமைப்பது, யாரை தொடர்பு கொள்வது அப்படின்னு தெரியல அப்படின்னா கண்டிப்பாக Meenaazhzhi நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான உதவிகளை கிடைக்கும். நீங்கள் Meenaazhzhi நிறுவனத்தை தொடர்பு கொள்வதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா சிறந்த முறையில் உங்களுக்கு பண்ணைகளை அமைச்சு கொடுத்து மீன்களை எவ்வாறு சரியான முறையில் வளர்த்து விற்பனை செய்வதை பற்றி சிறந்த முறையில் ஆலோசனை கொடுத்து அதற்கு தேவையான உதவிகளும் செய்கிறார்கள். நீங்கள் ஒரு இலவசமாக மீன் வளர்ப்பு பண்ணை அமைக்க உங்களுடைய மாவட்டத்தில் உள்ள மீன் வளர்ப்புத்துறை அலுவலகத்தை தொடர்பு கொள்ளுங்கள். அவ்வாறு அவர்களை தொடர்பு கொண்டு P M M S Y பிரதம மந்திரி மத்ஸ்ய சம்பதா யோஜனா மூலியமாக மீன் வளர்ப்பு செய்ய வேண்டும் என கூறுங்கள். இந்த மானியத்தில் பார்த்தீங்கன்னா நாற்பது சதவீதம் மானியத்திலிருந்து அறுபது பர்சன்ட் மானியம் வரைக்கும் கிடைக்கும். இந்த நாற்பது சதவீதம் மானியம் யாருக்கு கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிரிவினர்களுக்கு கிடைக்கும். இதில் அறுபது சதவீதம் மானியம் யாருக்கு கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் மற்றும் பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கு கிடைக்கும். இதில் நாற்பது சதவீதம் மானியம் அப்படின்னா மூணு லட்ச ரூபாயும், அறுபது சதவீதம் மானியம்னா நாலு புள்ளி அஞ்சு லட்ச ரூபாயும் நம்மளுக்கு கிடைக்கும். இதில் மொத்த மானியத்தோட தொகை பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம். இதில் நாற்பது சதவீதமும் அறுபது சதவீதம் மானியமும் வந்து பிரிஞ்சு நம்மளுக்கு கிடைக்கும். இந்த வகையான மானியத்தை பெறுவதற்கு உங்களுடைய நிலத்துடைய பட்டா, சிட்டா அடங்கல், ஆதார் கார்டு, அடுத்து உங்களுடைய புகைப்படம், வங்கி கணக்கு புத்தகம் இதெல்லாம் கொண்டு போயிட்டு உங்களுடைய மீன் வளர்ப்புத்துறை அலுவலகத்தில் சமர்ப்பிக்கணும். அதுபோல் மீன் வளர்ப்பு பண்ண செய்ய நிலம் இல்லாதவங்க குத்தகை நிலம் போட்டுக்கலாம். நம்ம வந்து அதாவது லீஸ் அக்ரிமெண்ட்டு ஏழு வருஷத்துக்கு நம்ம அக்ரிமெண்ட் போடுற மாதிரி இருக்கும். நீங்கள் கொடுத்த எல்லாத்தையும் சரி பார்த்துட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மாவட்ட மீன் வளர்ப்புத்துறை அலுவலகம் ஒரு ஒர்க் ஆர்டர் ஒன்று கொடுப்பாங்க. இந்த ஒர்க் ஆர்டர் வாங்கின பிறகு தான் நீங்கள் இந்த மீன் வளர்ப்பு பணியை தொடங்கணும். இந்த மானியத்தை பார்த்தீங்கன்னா எட்டு பிரிவுகளாக பிரிச்சிருப்பாங்க. அதை பற்றி நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. நம்ம முதலாவதாக எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஃபைபர் தொட்டிங்க இல்லைன்னா தார்பாய் தொட்டிகளை வச்சு மீன் வளர்ப்பு பண்ணைகளை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மானியத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மொத்தம் ஏழு தொட்டிகளை அமைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த மானியம் கிடைக்கும். நீங்கள் ஒரு சிறந்த தரமான முறையில் உங்களுடைய மீன் வளர்ப்பு பயோஃப்ளாக் தொட்டிகளை அமைக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு தேவையான பொருட்கள் ரொம்ப தரமானதாக இருக்க வேண்டும். நீங்கள் வாங்குகிற மெஷ்ஷிலிருந்து, நீங்கள் வாங்குகிற சைடு சப்போர்ட்டிங் பைப்பிலிருந்து, எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கானதாக இருக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நாட்கள் உங்களுக்கு கடந்து உழைக்கும் அந்த தொட்டிங்க. இல்லைன்னா குறிப்பிட்ட நாள் கழித்து அது உடஞ்சிருங்க. நீங்கள் ஆரம்பிக்கிற தொட்டி பார்த்தீங்கன்னா சிறந்த முறையில் வெல்டிங் செய்யப்பட்டிருக்கணும். அந்த வெல்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு நாளில் உடையாமல் உங்களுக்கு இருக்கணும். நீங்கள் என்ன வகையான வெல்டு மிஷினாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஜிஐ வெல்டு மிஷின் பயன்படுத்தலாம், எம்எஸ் வெல்டு மிஷின் பயன்படுத்தலாம். இது போல் தொட்டிகளுடைய அடியிலிருந்து பேஸ்மெண்ட் அமைப்பிலிருந்து மேலே தார்பாய் போடுற வரைக்கும் ஆகிற செலவு எல்லாமே இந்த முதல் செக்மெண்ட்டில் வந்துடும். நாம் அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஷெட்டுடைய அமைப்பை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம அமைக்கிற ஷெட்டு பார்த்தீங்கன்னா இரண்டு வகையான ஷெட்டுகளை வந்து அமைப்போம். ஒன்று பார்த்தீங்கன்னா எம்எஸ் பைப்புங்க அல்லது ஜிஐ பைப்புங்களை கொண்டு தகர ஷெட்டுங்களை கொண்டு நம்ம வந்து ஷெட் அமைக்கலாம். இல்லை என்றால் இது போன்ற பச்சை நிழல் வலைகளை கொண்டு நிழல் கூடாரமும் நீங்கள் அமைத்து மீன் வளர்ப்பு செய்யலாம். அடுத்தது நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா பிவிசி பைப்புகளுடைய ஃபிட்டிங் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பிவிசி பைப்புகளை கொண்டு தொட்டிக்குள் தண்ணீர் ஏற்றுவதற்கும் தண்ணீரை வெளியேற்றுவதற்கும் பிவிசி பைப்புகளை பயன்படுத்தலாம். அது இல்லாமல் காற்று கருவிகளுக்கும் பயன்படுத்தலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஃபார்ம் எக்யூப்மெண்ட்ஸ் அண்ட் அக்சசரிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது மீன் பிடிக்கிறதுக்கு தேவையான உபகரணங்கள் பற்றி நம்ம அதை பார்க்க போகிறோம். அதாவது மீன்கள் குஞ்சுகளை பிடிச்சி வைக்க தேவையான ஆப்பாநெட்டிலேருந்து, மீன்களை பிடிக்க தேவையான வலைகளிலிருந்து, மீன்களை அள்ளி எடுக்கிற ஹேண்ட் நெட்லேருந்து, அப்படி அள்ளப்பட்ட மீன்களை கொண்டு போயிட்டு ஆப்பா நெட்டில் கொட்டுறதுக்கான ஆப்பா வலைகளிலிருந்து, அவ்வாறு ஆப்பா வலைகள் மூலமாக பிடிக்கப்பட்ட மீன்களை எடை போடுறதுக்கான எடை கருவிகளிலிருந்து சிறிய வகையான கருவிகளை பயன்படுத்துவதற்கான தொகை தான் இவை. அடுத்து நம்ம பார்க்க போகிற தலைப்பு பார்த்தீங்கன்னா போர்வெல். அதாவது மூணு ஹெச்பிலேருந்து அஞ்சு ஹெச்பி வரைக்கும் போர்வெல் நீங்கள் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு போர் போடுவதற்காக அரசாங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா மானியம் வந்து வழங்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் வந்து அரசு மானியமாக வழங்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பவர் ஜென்ரேட்டர் நம்மளுக்கு தேவைப்படுது. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த பயோஃப்ளாக் முறையில் மீன் வளர்ப்பு செய்கிறதுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் நம்மளுக்கு கரண்ட் தேவை. அதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ரேட்டர் முறையை நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிற தலைப்பு பார்த்தீங்கன்னா மீன் குஞ்சுகள் சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் எந்த வகையான மீன்களை விட போகிறீங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மீன்களுக்கு என்ன வகையான தீவனம் நீங்கள் போட போகிறீங்க, உங்களோட தண்ணிக்கு தேவையான நுண்ணுயிரி உருவாக்க தேவையான பயோஃப்ளாக் ப்ரொபயோட்டிக்களும் நம்ம தேவை. அடுத்தது உங்கள் தண்ணி வளமாக இருக்கான்னு டெஸ்ட்டு பண்ணுறதுக்கு டெஸ்ட்டு கிட் கருவிகளும் நம்மளுக்கு தேவை. இது போல் அனைத்து வகையான பொருட்கள் நம்ம வந்து வாங்கி பயன்படுத்துகிற போல் நம்ம வச்சுக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கின பொருட்கள் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி பில்லுங்க இருக்கணுங்க. நீங்கள் வாங்கின பொருள் ஏழரை லட்ச ரூபாய்க்கும் ஜிஎஸ்டி பில் இருந்தால் மட்டும்தான் இந்த மானியம் வந்து உங்களுக்கு செல்லுபடியாகும். இல்லைனா உங்களுக்கு இதை வந்து ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. அதாவது உங்களுக்கு மீன் பண்ண அமைச்சு கொடுக்குறவங்க பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தில் பதிவு பண்ண ஜிஎஸ்டி நம்பர் வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த ஜிஎஸ்டி நம்பர் இருந்தால் மட்டும்தான் ஜிஎஸ்டி பில் கொடுக்க முடியும். நம்ம பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் நம்ம வந்து ஜிஎஸ்டி பில் கொடுத்துட்ருக்கோம். நம்ம மூலிமா பண்ணைகள் அமைச்ச எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அரசாங்க மானியம் வந்து நம்ம பெற்று கொடுத்துட்ருக்கோம். இந்த மானியம் சம்மந்தமான எதனா சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக மீனாழி நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும்.
நம்ம அடுத்து எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பண்ணைக்குட்டை முறையில் எப்படி மீன் வளர்ப்பு செய்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அந்த பண்ணைக்குட்டைங்களுக்கு எவ்வாறு தொட்டிங்க வந்து அமைச்சு கொடுக்க போகிறோம், அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஒரு சிறந்த பண்ணைக்குட்டையை எப்படி உருவாக்குவது, என்ன வகையான தார்பால் நம்ம பயன்படுத்தினா பண்ணைக்குட்டைகள் வந்து உங்களுக்கு நீண்ட காலம் உழைக்கணும்னு பற்றி பார்க்க போகிறோம். இந்த வகையான மானியம் செய்கிறதுக்கு அரசாங்கம் பார்த்திங்கன்னா பதினாலு லட்ச ரூபா மானியமாக கொடுக்குறாங்க. இதில் அறுபது சதவீதமும் நாற்பது சதவீதம் மானியத்தில் தான் வந்து இந்த முறையும் கொடுக்குறாங்க. நீங்கள் அரசு மூலிமா இது போல் பண்ண அமைக்கணுன்ட்டு நீங்கள் வந்து பதிவு செஞ்ச பிறகு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மானியத்தில் கொடுத்த போல் இந்த மானியத்திலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒர்க் ஆர்டர் கொடுப்பாங்க. இந்த ஒர்க் ஆர்டர் நீங்கள் வாங்கின பிறகு தான் பார்த்தீங்கன்னா மீன் பண்ணையை அமைக்கணும். இப்படி ஒர்க் ஆர்டர் வாங்காமல் அமைச்சிங்க அப்படின்னா இந்த மானியம் வந்து உங்களுக்கு செல்லுபடியாகாது. இந்த ஒர்க் ஆர்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முகவரி மற்றும் என்ன வகையான மானியம் உங்களுக்கு தராங்கன்னு சொல்லிட்டு முழுமையான விவரங்களும் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மானியத்தை பார்த்தீங்கன்னா இத்தனை நாளுக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிலே கொடுத்துருப்பாங்க. எப்போ மீன் பண்ணை தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றியும் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு தேவையான விஷயங்கள் என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு முழுமையான விளக்கத்தோட அதில் கொடுக்கப்பட்டிருக்கும். ஒரு சிறப்பான முறையில் மீன் வளர்ப்பு பண்ணையை அமைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ட்ரைனேஜ் சிஸ்டம் வந்து ரொம்ப முக்கியமானது. தண்ணியோடைய கழிவுங்க அழுக்குங்க சரியான முறையில் நம்ம வெளியேற்றலை அப்படின்னா மீன் பண்ணைகளில் பிரச்சனை வர ஆரம்பிக்கும். நீங்கள் இது போல் உங்களுடைய மீன் பண்ணைகளுக்கு பயன்படுத்துகிற தார்ப்பாய் பார்த்தீங்கன்னா ஹெச்டிபி தார்ப்பாயா இல்லை பிவிசி தார்ப்பாயான்னு பாருங்கள். ஹெச்டிபினா ஹை டென்சிட்டி பாலிஎத்தனால்னு சொல்லுவாங்க. அதிலே பார்த்தீங்கன்னா முந்நூறு மைக்ரான்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப குவாலிட்டி கம்மியாக இருக்கும். அதிலே ஐநூறு மைக்ரான்னு சொல்லுவாங்க. அது ஓரளவுக்கு கொஞ்சம் பரவாயில்லையாக இருக்கும். எழுநூற்றம்பது மைக்ரான்லேருந்து நீங்கள் ஷீட்டு போடுங்க, எப்பயுமே அது உங்களுக்கு தரமானதாக இருக்கும். அதிலே பார்த்தீங்கன்னா வெர்ஜின், செமி வெர்ஜின் சொல்லுவாங்க. வெர்ஜின்னா சுத்தமான குவாலிட்டியில் உருவாக்கப்பட்ட தார்பாயின், செமி வெர்ஜின் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலப்படம் கடந்த தார்பாயின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு அதிகமாக தார்பாயின் விற்பனை செய்கிற நிறுவனம் பார்த்தீங்கன்னா என்ன வகையான தார்பாயின் விற்பனை செய்கிறான்னு உங்களுக்கு தெரியாது. நீங்கள் ஒரு குறைஞ்ச ரேட்டில் உங்களுக்கு தார்பாய் கிடைச்சா போதும்னு சொல்லிட்டு வாங்கி ஏதோ ஒரு தார்பாயின் போட்டுருவீங்க. அதனால் மீன் வளர்ப்புக்கு சரியான பிரச்சனை வந்து ஏற்படும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு மீன் வளர்ப்பு செய்கிறதுக்கு தார்பாய் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலியமாகவும் இல்லை மீன் பண்ணை வச்சுருக்கவங்க தார்பாய் போடுறாங்க அப்படின்னா அவங்ககிட்டருந்து கேட்டு தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் டே நேரடியாக நிறுவனத்துக்கிட்ட வாங்குறீங்க அப்படின்னா அவங்க குறைஞ்ச விலையில் ஏதாவது ஒரு மட்டமான தார்பாய் தான் உங்ககிட்ட விற்பனை செய்ய பார்ப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மாநிலத்தில் பார்த்த போலவே இதே மாநிலத்திலையும் பார்த்தீங்கன்னா தீவனம், அதுக்கான அக்சசரிஸுங்க, ஆக்சிஜன் மோட்டாருங்க, மீன் குஞ்சுங்க, போர்வெல்லுங்க. அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னா இது பண்ணைக்குட்டை நோண்டி தார்பாய் போடுறது ஆயிரம் ஸ்கொயர் மீட்டரில் பார்த்தீங்கன்னா பண்ணைக்குட்டை வெட்டி இதுக்கு தார்பாய் போடணுங்க. அது பார்த்தீங்கன்னா ஏழு தொட்டிங்க போடணுங்க. இது போல் முறையில் நீங்கள் வந்து பண்ணைங்க அமைச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மானியம் உங்களுக்கு கிடைக்குங்க. வெறும் ரெண்டு தொட்டி போட்டு ஒரு தொட்டி போட்டுட்டு அப்புறம் உங்களுக்கு ஒர்க் ஆர்டரே வாங்காமல் நான் உங்களுக்கு மானியம் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் நம்பி நீங்கள் வாங்காதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மானியது கிடைக்காது.
ஏன்னா ஒரு அரசு மானியம் அமைக்கிறதுல பார்த்தீங்கன்னா இவ்வளோ விஷயம் வந்து உள்ளே அடங்கியிருக்கு. இது நான் சொன்னது ஒரு சில விஷயந்தான். இதில் சொல்லாத சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த உங்களுக்கு நாம்ஸ்லேயே கொடுத்துருப்பாங்க. அதாவது ஒர்க் ஆர்டரில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, எவ்வளோ நாளில் நீங்கள் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு எவ்வளோ ஜிஎஸ்டி பில் நீங்கள் வைக்கணும்னு சொல்லிட்டு இது போல் ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஜிஎஸ்டி நம்பர் வச்சில்லாதவங்ககிட்ட நீங்கள் வந்து பண்ண அமைக்கிறீங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நஷ்டத்தில் தான் முடியும். கண்டிப்பாக நீங்கள் ஜிஎஸ்டி பில் இருந்தால் மட்டும்தான் இந்த அரசு மானியத்தை பண்ண முடியும். ஜிஎஸ்டி பில் இல்லை அப்படின்னா அவங்ககிட்ட நீங்கள் பொருள் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜிஎஸ்டி பில் அவங்க கொடுக்க முடியாது. அப்புறம் உங்களுக்கு நஷ்டமாக தான் போய் சேரும் அது. இது போல் நம்மளோட நிறுவனம் பார்த்திங்கன்னா சிறந்த முறையில் உங்களுக்கு மீன் பண்ணைகள் அமைச்சு கொடுத்து எவ்வாறு மீன்களை எப்படி வளர்ப்பு செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல் முழுமையான ஆலோசனை உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். பயிற்சிகளும் சிறந்த முறையில் அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு தேவையான மீன் குஞ்சுகள், மீன் தீவனங்கள்லேருந்து, மருந்து பொருட்கள்லேருந்து, மீன் பண்ணை உருவாக்க தேவையான அனைத்து வகையான பொருட்களும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து விற்பனை செஞ்சிட்ருக்கோம்.
இது போல் வீடியோ பார்க்குற உங்களுக்கு யாருக்காச்சும் மீன் வளர்ப்பு சம்மந்தமாக, இந்த மானியம் வாங்குறதுல சம்மந்தமாக ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக மீனாழி நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
உங்களுக்கு தேவையான அனைத்து வகையான உதவிகளும் எங்களிடத்தில் கிடைக்கும்.
இதுபோல் மீன் வளர்ப்பு சம்பந்தமான தகவலை உடனுக்குடன் பெறுவதற்கு மீனாழி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு தெரிவிக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.
நம்முடைய நிறுவனம் பார்த்திங்கன்னா மீன் வளர்ப்புக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் விற்பனை செஞ்சிட்ருக்கோம். தீவனங்கள் விற்பனை செஞ்சிட்ருக்கோம். மீன் குஞ்சுகள், மருந்து பொருட்கள் விற்பனை செஞ்சிட்ருக்கோம். இது போல் பயோஃப்ளாக் முறையில் மீன் தொட்டிகள் அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். பண்ணைக்குட்டை முறையிலையும் தார்பாலின் சிறந்த முறையில் அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் மீன் வளர்ப்புக்கு தேவையான உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளோட நிறுவனம் செஞ்சு கொடுத்துட்ருக்கு. தேவைப்படுறவங்க கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள்.